தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாவட்ட ஆட்சியர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய விவகாரத்தில் தமிழக அரசிற்கு நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பினர். தமிழகத்தின் பத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு மணல் குவாரிகள் விவகாரத்தில் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இந்த சம்மனை எதிர்த்து தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இதில் தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறையின் சம்மனை செயல்படுத்த தடை விதித்தது. இந்த தடையை எதிர்த்து அமலாக்கத்துறை தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி பெலா திரிவேதி தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு எதிராக மாநில அரசு எவ்வாறு மனு தாக்கல் செய்ய முடியும்? அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டால் அதிகாரிகள் தான் மனு தாக்கல் செய்ய வேண்டும், அரசு ஏன் தாக்கல் செய்கிறது என கேள்வி எழுப்பினர். மாவட்ட ஆட்சியர்கள் தனிப்பட்ட முறையில் மனு தாக்கல் செய்யட்டும், விசாரணைக்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கட்டும், சம்மனுக்கு பதிலளிக்கட்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். தமிழக அரசு தரப்பில் இது கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கும் நடவடிக்கை, கூட்டாட்சி முறையை அமலாக்கத்துறை ஒடுக்க பார்க்கிறது, வழக்கில் தொடர்பில்லாத அதிகாரிகளுக்கு எதற்கு சம்மன் அனுப்பப்படுகிறது, அவர்கள் ஏன் பதிலளிக்க வேண்டும் என தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு தடை விதிக்க வேண்டியது வரும் என நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்தனர். உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான மனுக்கள் வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு வர இருக்கின்றது. எனவே இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கை வைத்தது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்தனர்.